பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் chapter one அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள், பயிற்சி ஒன்று புள்ளி நாலில் வினாயன் அஞ்சு. ஒரு குடும்பத்தில் உள்ள மூன்று நபர்கள் இரவு உணவு சாப்பிட ஒரு உணவகத்துக்கு சென்றனர். இரண்டு தோசை, மூன்று இட்லி, இரு வடைகள். அவற்றோட விலை நூற்றம்பது ரூபா. இதை நம்ம ஒரு அட்டவணையாக போட்டுடுவோம். தோசைங்கிறத எக்ஸ்ன்னு வச்சுப்போம், இட்லி அப்படிங்கிறது ஒய், வடை அப்படிங்கிறது இசட். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இதில் என்ன கொடுத்துருக்கு? இரண்டு தோசை, மூணு இட்லி, ரெண்டு வடை. இதோட விலை எவ்வளோன்னா நூற்றி ஐம்பது ரூபா. அடுத்தது இதை கவனிங்க, இரண்டு தோசை, ரெண்டு இட்லி, நான்கு வடை. இதோட விலை எவ்வளோன்னா இரநூறுவா. கடைசியாக இருக்கிறது ஐந்து தோசை, நான்கு இட்லி, ரெண்டு வடை. இவற்றோட விலை வந்து இரநூத்தம்பது ரூபா. மேலும் அவங்க கையில் இருக்கிற தொகை எவ்வளோன்னா முந்நூற்றம்பது ரூபா இருக்குது. முந்நூற்றம்பது ரூபா அவங்க கையில் இருக்குது. அதோட அவங்க என்ன சாப்பிட்றாங்க அப்படின்னா மூன்று தோசை, மூணு தோசைங்கிறது எக்ஸ், அப்புறம் ஆறு இட்லி, ஆறு வடை, ஆறு இட்லி ஆறு ஒய், ஆறு வடைனா ஆறு இசட். இவ்வளவு சாப்பிட்றாங்க. இதற்கான அமௌண்ட் எவ்வளோ வருது? அந்த தொகையும் இந்த தொகையை விட அது கூட வருதா, இல்லை இதுக்குள்ளே அது சரியாயிடுதா அப்படிங்கிறத நம்ம கிராமர் விதியை கொண்டு சரி பார்க்கணும். முதல்ல கணக்கில் நம்ம எழுதியிருக்கிற அந்த அட்டவணையை வச்சுக்கிட்டு மூன்று சமன்பாடுகள். முதல் இது என்ன இருக்குது? ரெண்டு எக்ஸ் மூணு ஒய் ரெண்டு இசட் சீக்குவல் டு நூற்றம்பது ரூபா. ரெண்டாவது சமன்பாடு ரெண்டு எக்ஸ் ரெண்டு ஒய் நாலு இசட் சீக்குவல் டு இரநூறுவா. மூணாவது சமன்பாட்டில் அஞ்சு எக்ஸ் நாலு ஒய் ரெண்டு இசட் சீக்குவல் டு இரநூத்தம்பது ரூபா. கிராமர் விதியை வச்சு போடுறதுனால முதல்ல டெல்டா, டெல்டாங்கிறது ஈக்குவல்ட்டுக்கு எல்ஹெச்எஸில் இருக்கக்கூடிய நம்பர் ரெண்டு மூணு ரெண்டு, ரெண்டாவது வரிசையில் ரெண்டு ரெண்டு நாலு, மூணாவது வரிசையில் அஞ்சு நாலு ரெண்டு.
இதுக்கு அணிக்கோவை மதிப்பு ரெண்டு எடுத்துக்கிட்டோம்னா அது இருக்கக்கூடிய நிரல் நிறைய விட்டுட்டு மீதி இருக்கிறத குறுக்க பெருக்குனா ரெண்டு ரெண்டு நாலு நன்னாங்கு பதினாறு, ப்ளஸ் பதினாறு வரும். இந்த பக்கம் பெருக்குனா ஒரு மைனஸ் வரும், அதனால் மைனஸ் பதினாறு. ரெண்டாவது உறுப்பு எழுதுகிறப்ப குறியை மாற்றி எடுத்துக்கணும். ப்ளஸ் மூணுங்கிறது மைனஸ் மூணு. அது இருக்கிற நிரல் நிறைய விட்டுட்டு குறுக்க பெருக்குனா ரெண்டு ரெண்டு நாலு ஐ நான்கு இருபது, ப்ளஸ் இருபது வரும், ஃபார்முலா படி மைனஸ் இருபது. கடைசியாக இருக்கிற ரெண்டு ரெண்டு இருக்கிற நிரல் நிறை போயிடுச்சுன்னா மீதி இருக்கிறத குறுக்க பெருக்கிறப்ப ரெண்டு நான்கு எட்டு மைனஸ் ஐ ரெண்டு பத்து. சுருக்கிறோம். பதினாறில் நாலு போயிடுச்சுன்னா மைனஸ் பன்னெண்டு, இருபதில் நாலு போயிடுச்சுன்னா மைனஸ் பதினாறு, பத்தில் ரெண்டு போயிடுச்சுன்னா மைனஸ் ரெண்டு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் இருபத்தி நாலு, மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸு, மூணு பதினாறு நாற்பத்தி எட்டு, ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் நாலு, மைனஸ் இருபத்தி நாலு மைனஸ் நாலு ப்ளஸ் நாற்பத்தெட்டு, அதாவது மைனஸ் இருபத்தெட்டு ப்ளஸ் நாற்பத்தி எட்டு. நாற்பத்தெட்டில் இருபத்தெட்டு போயிடுச்சுன்னா மிச்சம் இருபது. இது எதோட மதிப்பு? டெல்டாவோட மதிப்பு not equal to zero. அடுத்தது டெல்டா எக்ஸ். டெல்டா எக்ஸ் அப்படிங்கிறப்ப இது எக்ஸ் இருக்கிற வரிசை, அந்த வரிசையை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக ஆர்ஹெச்எஸில் இருக்கிற இந்த நம்பர் நூற்றி ஐம்பது இரநூறு இரநூத்தம்பது. டெல்டா எக்ஸுங்கிறதுனால எக்ஸ் வரிசையில் மட்டும்தான் ஈக்குவல்ட்டுக்கு அந்தாண்ட இருக்கிற நம்பரை எழுதணும். ஒய் அப்படியே தான் இருக்கும், இசட்டும் அப்படியே தான் இருக்கும். நூற்றம்பது எடுத்துக்கிட்டு அது இருக்கிற நிரல் நிறைய விட்டுட்டு குறுக்க பெருக்கிறோம். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு இன்ட்டு நாலு ப்ளஸ் பதினாறு வரும், ஃபார்முலா படி மைனஸ். ரெண்டாவது உறுப்பு மூணை வந்து குறியை மாற்றி எழுதிக்கிறோம். மூணு இருக்கிற நிரல் நிறைய விட்டுட்டு மீதி இருக்கிறத குறுக்க பெருக்குன்னா ரெண்டு இரநூறு நானூறு, நாலு இரநூத்தம்பது ஆயிரம் வரும், மைனஸ் ஆயிரம். கடைசியாக இருக்கிற ரெண்டை எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு இருக்கிற நிரல் நிறை போயிடுச்சுன்னா குறுக்க பெருக்கிறப்ப நாலு இரநூறு எண்ணூறு, ரெண்டு இரநூத்தம்பது ஐநூறு.
சுருக்கம் நூற்றி ஐம்பது, பதினாறில் நாலு போயிடுச்சுன்னா மைனஸ் பன்னெண்டு, ஆயிரத்தில் நானூறு போயிடுச்சுன்னா அறநூறு மைனஸ் அறநூறு, எண்ணூறில் ஐநூறு போயிடுச்சுன்னா ப்ளஸ் முந்நூறு, பன்னெண்டு இன்ட்டு நூற்றம்பது ஆயிரத்தி எண்ணூறு, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ஆயிரத்தி எண்ணூறு, மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸு மூணு அறநூறு ஆயிரத்தி எண்ணூறு, அடுத்தது ரெண்டு முந்நூறு அறநூறு, ஆயிரத்தி எண்ணூறும் ஆயிரத்தி எண்ணூறும் கேன்சல் ஆகிடும், மீதி இருக்கிறது அறநூறு. இது டெல்டா எக்ஸோட மதிப்பு. அடுத்தது டெல்டா ஒய். டெல்டாவில் எக்ஸ் இருக்கிற வரிசையை அப்படியே எழுதிடணும். டெல்டா ஒய்ங்கிறதுனால ஒய் இருக்கிற இடத்துல மட்டும் ஈக்குவல்ட்டுக்கு அந்தாண்ட இருக்கிற நூற்றி ஐம்பது, இரநூறு, இரநூத்தம்பது அதை எழுதிக்கிறோம். இசட் வரிசை அப்படியே தான் இருக்கும், ரெண்டு நாலு ரெண்டு. இதுக்கு மறுபடியும் மதிப்பு கண்டுபிடிக்கிறோம், அணிக்கோவை மதிப்பு. முதல் உறுப்பு ரெண்டு எடுத்துக்கிட்டோம்னா அது இருக்கிற நிரல் நிறை போயிடுச்சுன்னா மீதி இருக்கிற நாலு நம்பரை குறுக்க பெருக்குன்னா ரெண்டு இரநூறு நானூறு மைனஸ் நாலு இரநூத்தம்பது ஆயிரம். ரெண்டாவது உறுப்பு நூற்றம்பதை குறியை மாற்றி மைனஸ் நூற்றம்பதுன்னு எடுத்துக்கிறோம். அது இருக்கிற நிரல் நிறை போயிடுச்சுன்னா மீதி இருக்கிற நாலு நம்பரை குறுக்க பெருக்கிறப்ப ரெண்டு ரெண்டு நாலு ஐநாங்கு இருபது, ஃபார்முலா படி மைனஸ் இருபது. கடைசி நம்பர் ரெண்டு, அது இருக்கிற நிரல் நிறையை விட்டுட்டு குறுக்க பெருக்குன்னா ரெண்டு இரநூத்தம்பது ஐநூறு, அஞ்சு இரநூறு ஆயிரம் வரும், ஃபார்முலா படி மைனஸ் ஆயிரம். ஆயிரத்தில் நானூறு போயிடுச்சுன்னா அறநூறு மைனஸ் அறநூறு, நூற்றி ஐம்பது, இருபதில் நாலு போயிடுச்சுன்னா மைனஸ் பதினாறு, ரெண்டு, ஆயிரத்தில் ஐநூறு போயிடுச்சுன்னா ஐநூறு மைனஸ் ஐநூறு, ஆயிரம் பெரிய நம்பர் மைனஸ் ரெண்டு அறநூறு ஆயிரத்தி இரநூறு minus minus into minus plus ஆகிடும். நூற்றி ஐம்பதையும் பதினாறையும் பெருக்கணும்னா ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டு ஐநூறு ஆயிரம் மைனஸ் ஆயிரம், ரெண்டாயிரத்தி நானூறு மைனஸ் ஆயிரத்தி இரநூறு ஆயிரமும் ரெண்டாயிரத்தி இரநூறு கழிச்சோம்னா மீதி இருக்கிறது இரநூறு. இது எதோட மதிப்பு? டெல்டா ஒய்யோட மதிப்பு. அடுத்தது டெல்டா இசட். எக்ஸ் வரிசை அப்படியே இருக்கும், ஒய் வரிசையும் அப்படியே இருக்கும். டெல்டா இசட்டுங்கிறதுனால இசட் வரிசையில் ஈக்குவல்ட்டுக்கு அந்தாண்ட இருக்கிற நூற்றி எண்பது, இரநூறு, இரநூத்தம்பது.
ரெண்டு எடுத்துக்கிட்டு விரிவு பண்ணும்போது அது இருக்கிற நிரல் நிறை போயிடுச்சுன்னா மீதி இருக்கிற நாலு நம்பரை குறுக்க பெருக்குன்னா ரெண்டு இரநூத்தம்பது ஐநூறு மைனஸ் நாலு இரநூறு எண்ணூறு. ரெண்டாவது உறுப்பு மூணை குறிய மாற்றி மைனஸ் மூணுன்னு எழுதிக்கிறோம். அது இருக்கிற நிரல் நிறை போயிடுச்சுன்னா மீதி இருக்கிற நாலு உறுப்பை குறுக்க பெருக்கிறப்ப ரெண்டு இரநூத்தம்பது ஐநூறு மைனஸ் அஞ்சு இரநூறு ஆயிரம். கடைசியாக இருக்கிற நூற்றம்பதை எடுத்துக்கிட்டோம்னா அது இருக்கிற நிரல் நிறை போயிடுச்சுன்னா மீதி இருக்கிறத பெருக்கும்போது நாலு இரண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து, மைனஸ் பத்து, ரெண்டு, எண்ணூறில் ஐநூறு போயிடுச்சுன்னா முந்நூறு. பெரிய நம்பர் மைனஸில் இருக்கிறதுனால மைனஸ் முந்நூறு. ஆயிரத்தில் ஐநூறு போயிடுச்சுன்னா மீதி ஐநூறு. பெரிய நம்பர் மைனஸில் இருக்குது, அதனால் மைனஸ் ஐநூறு. பத்தில் எட்டு போயிடுச்சுன்னா ரெண்டு, பத்து தான் பெரிய நம்பர், அதனால் மைனஸ் ரெண்டு. ரெண்டு முந்நூறு அறநூறு மைனஸ் அறநூறு, மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆகிடும். மூணு ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டு நூற்றம்பது முந்நூறு. ஆயிரத்தி ஐநூறு மைனஸ் அறநூறு மைனஸ் முந்நூறு மைனஸ் தொள்ளாயிரம். ஆயிரத்தி ஐநூறு மைனஸ் தொள்ளாயிரம் அறநூறு. இது டெல்டா இசட்டோட மதிப்பு. எக்ஸ் மதிப்பு வேணும். Delta X by delta. Delta X எவ்வளோ மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கிறோம்னா அறநூறு. டெல்டாவோட மதிப்பு வந்து இருபது. ஒரு சைபர் ஒரு சைபர் போயிடும். அறுபது பை ரெண்டு முப்பது. Y delta Y by delta. Delta Y வந்து இரநூறு பை டெல்டாவுக்கு பதிலாக இருபது. சைபர் சைபர் போயிடும். ஒரு ரெண்டு ரெண்டு பைத்து ரெண்டு இருபது. ஒய் ஈக்குவல் டு பத்து. கடைசியாக Z, delta Z by delta. Delta Z அறநூறு பை டெல்டா இருபது. சைபர் சைபர் போயிடும். அறுபது பை ரெண்டு முப்பது. எக்ஸுங்கிறது தான் தோசை, ஒய்ங்கிறது இட்லி, இசட்டுங்கிறது வடை. மேலும் அவங்க வந்து எவ்வளோ சாப்பிட்றாங்க அப்படின்னா மூணு தோசை, அதாவது மூணு எக்ஸ், ஆறு இட்லி ஆறு ஒய், ஆறு வடை ஆறு இசட். இது எவ்வளோ? இதோட மதிப்பு என்ன வரும்? மூணு எக்ஸுன்னா மூணு இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக முப்பது, ஆறு ஒய், ஒய்க்கு பதிலாக பத்து, ஆறு இசட், இசட்டுக்கு பதிலாக முப்பது, மூணு முப்பது தொண்ணூறு, ஆறு பத்து அறுபது, ஆறு முப்பது நூற்றி எண்பது. இதோட கூடுதல் எவ்வளோ வரும்? நூற்றி எண்பது, இரநூத்தி நாற்பது, முந்நூற்றி முப்பது. அவங்களோட கையில் இருக்கிற பணம் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா அவங்கள்ட்ட இருக்குது. அதனால் முந்நூற்றி ஐம்பது ரூபாயில் முந்நூற்றி முப்பது ரூபா கொடுத்துட்றாங்க, மீதி இருபது ரூபா அவங்க கையில் இருக்குது. அதனால் அவர்களால் பணம் செலுத்த முடியும். அவ்வளோ.